என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, மகாநதியில் வாங்க வாங்க வாங்க. சூப்பரான அடுத்தடுத்த கட்டங்கள் போய்கிட்டே இருக்குது. என்ன நடந்தாலும் சரி, என்ன போனாலும் சரி, மாறாத இரண்டு உள்ளங்கள்னா அது நம்ம தலைவன் தலைவி விஜயும் காவேரியும் தாங்க. அவங்களோட அடிப்படை, அந்த அடிப்படையில் இருக்க கோல்டன் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எண்ணம் என்றைக்குமே மாறாதுங்கிறது கரெக்டாக தெரியுதுங்க. காவேரி பற்றி விஜய் சொன்னார் பார்த்தீங்களா, என் பொண்டாட்டி தன்னைத்தானே வருத்திக்குவா, தன்னை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஆ அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதுதாங்க காவேரியோட மனசு. ஆனால் யமுனா அதுக்கு அப்படியே நேரு மாறு, தரைக்கும் கீழே காலுக்கும் கீழே இருக்க தூசியை விட கேவலமான எண்ணம் கொண்டது தான் யமுனா. அப்படிங்கல காவேரி நம்ம தலைவி வேற லெவல் தான் தோணுது. அதே மாதிரி நம்ம தலைவனு தான் எப்படி தான் பொண்டாட்டி ஒருத்தி குறை சொல்லியுமே என் பொண்டாட்டியை பற்றி நீ எப்படி சொல்ல போச்சுன்னு அவ்வளோ விட்டு கொடுக்காம பேசுகிற விஜய் ஓஹோ ஓஹோன்னு சொல்லணுங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் ஒன்றா ஹாப்பியாக இருக்காங்க, சாப்பிட்றாங்க, எல்லாம் முடிச்சிடுறாங்க. ஆனால் அந்த மாமி ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா, என்ன நீங்கள் நாலு பேருன்னு வந்தீங்க, இப்போ இத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு கேட்காத ஒரு நல்ல மாமியா? இல்லை இவங்க ரெண்டு பேரும் விஜயும் காவேரியும் அந்த அவங்க இருந்தாங்களே அந்த வீட்டுக்கே போக போகிறாங்களா? அங்கே தான் போகணும். ஏன்னா இத்தனை பேர் இருக்க முடியாது, இருந்தாலும் திட்டுவாங்க இல்லையா. சொந்த வீட்டுக்காரவங்க படுத்துகிற பாடு இருக்கேங்க. ஏன் ரெண்டு பேர் வந்தாங்க, ஏன் தண்ணி அதிகம் யூஸ் பண்ணுறீங்க, ஏன் வீட்டிலே பொழுதுக்கு இருக்கீங்க, ஏன் இந்த இடத்துல பாட்டில் போட்டு வச்சுருக்கீங்க, ஏன் கதவை டம்முன்னு சத்தம் போட்டீங்க, ஏன் அழுகுரல் கேட்குது, என்ன கத்துறீங்க, எங்களுக்கு தூக்கம் இல்லை. அம்மம்மாம்மா இப்படி எத்தனை இதுங்க. அட்டே அப்பா, ஏங்க ஹவுஸ் ஓனருங்களே உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன், கொஞ்சமாவது விட்டு கொடுங்கங்க. நீங்கள் போகையில் அந்த வீட்டை தூக்கிட்டு போக போகிறது இல்லைங்க. கொஞ்சம் ரொம்ப அடாதடி பண்ணால் கொஞ்சம் கண்டிங்க, இல்லைங்களே. ஆனால் பாவங்க அவங்க வாடகைக்கு படுற பாடுகள் இருக்கே நடுத்தர குடும்பத்தில். தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன் வீட்டு ஓனருங்களே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க மேடங்களா. ஏன் நல்லா இருப்பீங்க மேடங்களா அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஆண்கள் வந்து அவ்வளோவா கூட வந்து திட்டினதில் வச்சது இல்லைங்க. பெண்கள் தாங்க வந்து அதிகமாக நொய் நொயின்னு நொச்சரிக்கிறாங்க. ஏன் இப்படி பெண்கள்னாலே க ஒரு கருணை உள்ளம் கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க, அது இல்லாமல் போச்சான்னு ஒரு சிலருக்கு அப்படிங்கிறதான் தெரியலை. சரி விடுங்க, அதை பற்றி நமக்கு என்ன. இப்போ வாங்க நம்ம சீரியல்களை போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டில் வெள்ளிங்க வெள்ளிங்க ரெண்டு வெள்ளி உருவாகுறாங்க. நம்ம கங்கா, அடுத்து யமுனா. ஏன்னா ரெண்டு கதை வேணும்ல, அதுக்காட்டி கொண்டாந்துருக்காங்க. அங்கே பசுவும் கொசுவும் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுருக்காங்க. அடுத்து வந்துடுவாங்க, அவங்க இல்லாமல் கதை எப்படி, கருவேப்பிலை இல்லாமல் தாளிக்க முடியுமா? அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும். அடுத்து இங்கே பார்த்தா எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஹாப்பியாகிறாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களே. நர்மதா பிள்ளை எங்கெங்க போச்சு? அத்தைக்காரி அதாவது குமரன் அம்மா கூட்டிகிட்டு இது போயிருச்சா, இல்லை ஸ்கூலுக்கு ராத்திரிக்குமா ஸ்கூல் நடத்துது? கதையில் ஓட்ட விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைய அப்பப்போ மிஸ்ஸிங் பண்ணிடுறாங்க. பரீட்சைக்கு போயிரும் போல இருக்கு, படிக்க முடியல அந்த பிள்ளை. அதுக்காண்டி ஏதாவது சொல்லணும்ல, அத்தை வீட்டுக்கு போயிடுச்சு அங்கே போயிடுச்சுன்ட்டு சும்மா நம்ம கேட்குறவங்களாம் என்ன கேனையை நினச்சிக்கிட்டாரா என்ன? டைரக்டர் சார் என்ன சார், நாங்கள்லாம் கண்ணில் விளக்கணை விட்டு பார்த்துட்ருக்கோம் எங்கள் தலைவன் தலைவிக்காக. அதனால அங்கே இருக்கிற கூடல் கூடல் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் நடக்கிறதையும் கேட்போம்ல.
சரிங்க ஃப்ரெண்ட், அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே வேலைக்கு ரெடி ஆகுறாரு நம்ம தலைவர். சும்மா இருந்தால் என்ன ஆகுறது, மாமியார் வீட்டில் சும்மா இருக்க பிடிக்காதவராச்சே. டக்கு டக்குன்னு ஃபைல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புறாங்க. எங்கே கிளம்புறீங்க அப்படிங்கிறாங்க. வேலைக்கு தான். வேலைக்கா? எங்கே? இன்டர்வியூக்கு போகணுமா? நிறைய இன்டர்வியூ பார்த்தல, இந்த இப்போ பாரு இல்லை பாரு பாரு அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் எடுத்து காமிக்கிறாங்க. ஃபோன்லேயும் நிறையா இதை பார்க்குறாங்க. இன்டர்வியூக்கு வரேன்னு சொல்லிட்டு காவேரி பார்க்குறாங்க. ஏங்க அதுக்குள்ளே போய் ஆகணுமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா மாமா எப்படிடா நான் இருப்பேன், உனக்காக உன் அன்பை பெறக்காண்டி நான் வேலை விட்டே விட்டுட்டு இருந்தேனே தவிர மற்றபடி என்ன ஆனாலும் நான் வேலைக்கு மட்டும் போகாமல் இருந்ததே இல்லை தெரியுமா. அதனால தான் பாட்டியே கொஞ்சம் இதாக நாங்கள் நீ வேலைக்கும் போகல ஆஃபீஸுக்கும் போகல அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாவது ஒன்றா இருங்களே தம்பி அப்படிங்கிறாங்க. அத்தை இப்போ எங்கே போக போகிறேன், இனிமேல் என் பொண்டாட்டி எந்த இடைஞ்சல் இல்லாமல் என் கையில் கிடச்சிட்டா, இனி ஏன் நான் கவலைப்பட போகிறேன், நான் கிளம்புறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. குமரன் பார்க்குறாங்க. இல்லை ப்ரோ, சும்மா ஆளாளுக்கு ஏதாவது சொல்ல வேணாம் ப்ரோ, நான் வந்து வேலை பார்க்கணும், வேலை பார்த்தா தான் உங்க நமக்கு வேலை பார்க்காம ஆண்கள் எப்படி இருக்கிறது, ஆண்கள் வீட்டில் இருந்தால் கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, பெண்கள் வெளியில் போனால் கெட்டு போயிடும்னு சொல்கிறது வேணால் தப்பாக மாறலாம், ஆனால் மற்றபடி ஆண்கள் இருக்கக்கூடாது, யாருமே உழைக்கணுங்க, உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறையா கம்பெனிகளுக்கும் போகிறாரு வராரு பார்க்குறாங்க. இவங்க வந்து வசதியாக வாழ்ந்தவங்கிறக்காண்டி வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காவேரி இடையில ஃபோன் பண்ணுறாங்க. என்ன பாஸ் ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ம் இன்னும் ஒன்றும் கிடைக்கல காவேரி. என்ன உங்கள் படித்த படிப்புக்கு யாரும் கொடுக்கலையா வேலை அப்படிங்கிறாங்க. என்னடா பண்ணுறது, ம் அந்த படிப்பு அதை விட என்னோட நான் இருந்த பொசிஷன் யாருமே கொடுக்கலைங்கிறாங்களே, இந்த அளவுக்கு நீங்கள் இருந்தவங்க இந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்னே கேட்குறாங்க. அதே மாதிரி சரி எம்டி பதவி கொடுங்கன்னா அதை கொடுப்பாங்களா, அதுவும் கொடுக்க மாட்டாங்க. முன்னாடி போனால் இப்படி பண்ணுறாங்க, பின்னாடி வந்தால் உதைக்கிறாங்க, என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. சரிங்க லேட் ஆயிடுச்சு, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிடணுங்க, சாப்பாட்டை முடிஞ்சு என்ன நீங்கள் சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது அப்படி இப்படிங்கிறாங்க. அப்போ தான் விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, இப்போ என்ன ஆக போகுது, கொஞ்சம் நேரம் ஆகட்டும், இன்னும் ஒரு ரெண்டு கம்பெனி போயிட்டு வரேன். ஐயோ ப்ளீஸ் பாஸ் வாங்க வாங்க, நமக்கு என்ன பிஸ்னஸாக இல்லை, அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும்டா, அது உன்னோட பிஸ்னஸ்ஸு, நான் வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, இது நம்ம பிஸ்னஸ்னு பார்த்துக்கலாம், வாங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. மணி ஆயிடுச்சுங்க, சாப்பிடணுங்க. காவேரி அப்படி சொன்னோன்னே, என்ன காவேரி நீ இன்னும் சாப்பிடலையா அப்படிங்கல. நீங்கள் வருவீங்கன்னு தாங்க இருந்தேன், நீங்கள் சாப்பிடாம நான் எப்படி, ஏ கிறுக்கியாடி நீ, ஆர்வ கோளாறு, பக்கி பக்கி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. நான் வெளியில் போகிற மனுஷன் எப்படி வருவேனா, எப்போ லேட் ஆகுண்டி அப்படிங்கிறாங்க. அதுக்காண்டி நீ பாப்பா வயிற்றுல வச்சுட்டு சாப்பிடாம இருக்கலாமா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அடப்பாவி, அப்போ பாப்பாக்காக என்னை சாப்பிட சொன்னியா அப்படிங்கிறாங்க. ஏ அடியே ஆர்வ கோளாறே, என் அழகு பொண்டாட்டியே, நான் அப்பெல்லாம் சொல்லலடா, குழந்தை வச்சிருக்கிற சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு தான் சொன்னேன். இப்போ குழந்தையே இல்லைனாலும் நான் என்ன பண்ண போகிறேன், ஏய் பா சாப்பிடாம இருக்காதப்பா, என்னப்பா நீ, என்ன ஆகும், நீ சாப்பிட்றீ அப்படின்னு சொல்லுவேன். குழந்தை இருக்கிறதுனால அதை எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், அவ்வளோதான். ஏங்கடி இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு விஜய் சொன்னோன்னே, போங்க, இருந்தாலும் பிள்ளைக்காக தானே என்ன சொன்னீங்க, என் கூட பேசாதீங்க, ஐயோ ஐயோ கோச்சிக்கிட்டாலே கோச்சிக்கிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ஆ அட பாவி மனுஷா, ஃபோனை கட் பண்ணிட்டான் பார்த்தியா ம் அப்படின்னு சொல்லி கோவிக்க சாரதாவும் பாட்டி என்னடி ஏன்டி கோச்சுக்கிற அப்படிங்கிறாங்க. போங்க பாட்டி, அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாரு தெரியுமா, ஆ வாங்கன்னு கூப்பிட்டது ஒரு தப்பா, ஒரு பொண்டாட்டியோட கடமை இல்லையா அப்படி இப்படின்னு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தா வீடியோ கால் அடிக்கிறாரு. சொன்னதுக்காண்டி காலை கட் பண்ணுறாரு தெரியுமா? அப்படிலாம் கட் பண்ண மாட்டாருடின்னு சொல்லல கால் வந்துடுது. வருவார் வருவார் கால் பண்ணுவார் பாரு வரட்டும் அப்படிங்கல வீடியோ கால். அதுவும் ஐயோ வீடியோ கால் பண்ணுறாருமா அப்படிங்கிறாங்க. பாத்தியா உன் புருஷனுக்கு உன் மேலே பாசம் அதிகம், அதனால தான் வீடியோ கால் பண்ணுறாரு. ம் சரி அட்டன் பண்ண அட்டன் பண்ண அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் நான் ஏன் அட்டன் பண்ணுறேன், நான் இருக்கட்டும் அப்படிங்கல. ஏய் அட்டன் பண்ணுறேன் போமா அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு வேக வேகமாக ரூம்குள்ளே ஓடுறாங்க. ரூம்குள்ளே என்னடி ஃபோன் அட்டன் பண்ணாமல் ரூம்குள்ளே போகிறா அப்படின்ட்டு ஃபோனை ஒரு ரெண்டு செகண்டில் வராங்களா. பார்த்தா அப்படியே அழகாக பொட்டு வச்சு பவுட்ரு அப்படியே லைட்டாக அப்படியே டச்சப் பண்ணி தலையை ஒதுக்கி விட்டு வந்து கால் எடுக்க போகிறாங்க. கட்டாயிருது. மறுபடியும் பண்ணுறாரு. அப்போ தான் பார்க்குறாங்க, என்னடி மேக்கப் போட வந்திருக்க, ஆ வீடியோ கால்லன்னு நான் அழகாக பளிச்சுன்னு தெரியணும்ல, அடிப்பாவி அப்படிங்கிறாங்க. இப்போ கால் கட்டாயிருச்சு என்னடி பண்ணுவேன்? ஆ என் புருஷன் மறுபடியும் அடிப்பார் அப்படிங்கிற கரெக்டாக ரெண்டாவது வாட்டி வருது. பார்த்தீங்கல்ல, ம் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடி. ஆ அவன் எங்கே புரிஞ்சு வச்சிருக்கா, போட்டு அடி அலப்பி வைக்கிறா ஆ உன் பேத்தி அப்படிங்கிறாங்க சாரதா. அடேப்பா எத்தனை நாளாக மருமையன் பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு பாட்டி கேட்க, ஆ என்ன இருந்தாலும் யார் பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கம் தான் நான் பேசுவேன் அப்படின்னு சாரதா சொல்ல, ம் ம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்களா, என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. சரி ஒரு ரிங்கு முடிகிற வரைக்கும் எடுக்கலை, அதுக்குள்ளே போயிட்டு பொட்டு வச்சு தலை சீவி எல்லாம் வந்துட்டியோ அப்படிங்கிறாரா. சொன்னோன்னு பார்க்குறாங்க, ஐயோ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு. அதெல்லாம் இல்லையே, நான் வேணுக்குன்னு தான் கையில் வச்சுக்கிட்டே தான் எடுக்காமல் இருந்தேன், நானும் ஒன்றும் எந்த டச்சப்பும் பண்ணலையே, ஜஸ்ட்டு என் என் முகம் இயற் இயற்கையிலே அழகு, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது, நான் ஒன்றும் மேக்கப் பண்ணலை அப்படின்னு காவேரி சொன்ன. நம்பிட்டேன் நம்பிட்டேன் பாட்டி, நீங்கள் சொல்லுங்கள், அவள் ரூம்குள்ளே போனாளா ஃபோனை வச்சுட்டு? ஆமாப்பா என்னன்னு தெரியல ஃபோனை வச்சுட்டு ரூம்குள்ளே போனா அப்படின்னு. பாட்டி நீலாம் ஒரு கூனி காட்டி கொடுத்துட்டில அப்படிங்கிறாங்க. ம் சொன்னல கரெக்டாக கரெக்டாக அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்கள் நான் ரூம்குள்ளே போனது ஃபோன் அடிக்குதோன்னு நான் ரூம்குள்ளே போயிட்டேன், நான் ஒன்றும் எந்த டச்சப்பும் பண்ணலை அப்படிங்கிறாங்க. சாரதா பார்க்குறாங்க, ஏய் கரெக்டாக உன் புருஷன் உன்னைய கணிச்சு வச்சிருக்காருடி, எப்படி நீங்கள் மேக்கப் பண்ணது அவர் அங்கேருந்து பார்த்தாரு அப்படின்னு சொல்ல கரெக்டாக உங்கள் அம்மா போட்டு கொடுத்துருச்சா. அம்மா என்னம்மா நீ சொல்லாமல் போட்டு கொடுத்துட்டியே அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, சாரிடா நான் வந்துட்டேன் சாப்பிட வர்றேன், என் செல்லம் உனக்காக தான் நான் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லு, நான் சொல்கிறேன் விடு. என் செல்லம் என் கண்ணுக்குட்டி என் தங்கம், நான் பாப்பாவுக்காக மட்டும் சொல்லலடி உனக்காக தாண்டி சொல்கிறேன் சாப்பிடணுன்ட்டு, போதுமா சாரி சாரிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ம் அழகாக இருக்குடி உன் அழகு இருக்கே, உன் உதடு அழகு அப்படின்னோடனே அப்படியே ஒரு மாதிரியே வெக்கப்படுறாங்க காவேரி. ம் ம் முடிச்சிட்டேன் சாச்சு விட்டேன், அழகுன்னு சொன்னோடனே பொம்பளைங்க அப்படியே அடங்கியாச்சு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஏங்க எல்லாரும் இருக்காங்க நீங்கள் இப்பெல்லாம் கொஞ்சாதீங்க அப்படிங்கல. அப்போ நீ என்கிட்ட சரியாக சொல்லு நல்லா பேசு அப்படிங்கல. சாரிடா நான் ஒன்றும் ஒன்று சொல்லலை போதுமா, ஆனாலும் கோவம் கோவம் தான் அப்படிங்கிறாங்க. ம் என் பொண்டாட்டி எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, இன்னும் தலையில் பூ மட்டும் வச்ச மகாலட்சுமிடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சிடுறாங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்டர்வியூக்கு அது இதுன்னு போகிறாரு. போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரையில பார்த்தா நிறைய பேருக்கு எல்லாமே சாரதாவுக்கு ஒரு புடவை வாங்கியிருக்காரு, கங்காவுக்கு, எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்குறாங்க. பார்க்குறாங்க காவேரி, ஏங்க இதெல்லாம் என்னங்க வேலை கிடச்சிருச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாம் காவேரி, ஒரு கம்பெனியில் க வேலை கிடச்சிருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் ஆளாளுக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துட்றாங்க. என்னது எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்காரு, நமக்கு மட்டும் ஒன்றுமே வாங்கலை அப்படிங்கல. காவேரி எனக்கு சரியான பசி, சாப்பாடு எடுத்து விடா, நம்மளும் சாப்பிடுவோம், நான் ரூம்குள்ளே போகிறேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாரு. பார்க்குறாங்க, என்னடி உன் புருஷன் உன் மேலே கோவிச்சுட்டு போகிறாரா, நான் அதுக்கு தான் அப்போவே சொன்னேன் கோவிக்காதடி கோவிக்காதடின்ட்டு, பாத்தியா எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்காரு, உனக்கு மட்டும் ஒன்றும் வாங்கிட்டு வரல அப்படிங்கல. அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாரு, ஆ நீ சும்மா போங்க, என் புருஷன் அதெல்லாம் என்னை கோவிக்க மாட்டார், நீங்கள் என்ன டுஸ் மூட்டி விடாதீங்க அப்படிங்கிறாங்க காவேரி. ம் என் மவனே இருடா அப்படின்னு ரூம்குள்ளே போக போகிறாங்க. ஏண்டி இரு, ஏதோ மணக்குதே காவேரி திரும்ப என்ன அப்படிங்கிறாங்க. என்ன இல்லை மல்லிகைப்பூ மணக்குதுடி அப்படிங்கிறாங்க. மல்லிகைப்பா எங்கே இருக்குது, யாருமே இல்லையே, யார்ட்டையுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கு அந்த மனுஷன்னு காவேரி உள்ளார போயிடுறாங்களா. போயிட்டு கதவை சாத்திட்டு அப்படியே விஜயை பார்க்குறாங்க. ஏன்டா மவனே நான் உனக்கு முக்கியமாக தெரியலையாடா, ஆ நான் கோச்சுக்கிட்டேன்னா எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டியா, எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க எனக்கு மட்டும் வாங்கிட்டு வரலையாடா அப்படின்னு சொல்லிட்டு தலானி எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்த, ஏய் நில்லுடி நில்லுடி, என் செல்லத்துக்கு வாங்கிட்டு வராம இருப்பனா அப்படின்னு விஜய் சொன்னோன்னு அப்படியே அடித்த தலானி டபக்குன்னு நிப்பாட்டிடுறாங்க. என்னது எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எங்கங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேக்கை பார்க்க போகிறாங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, போங்க ஒன்றுமே இல்லை, பொய் சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படிங்கிறாங்களா. உனக்கு வாங்காமல் யாருக்குடி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அப்படியே காவேரியோட முகத்தை தன்னோட கைகளில் அப்படியே ஏந்துறாரு. ஏந்தி அழகாக அப்படியே கொண்டுட்டு போய் செவத்தோட செவத்தை சாத்திடுறாரு பள்ளி வச்ச மாதிரி. அப்படியே அழகாக கிஸ்ஸை கொடுத்துட்றாங்க. கிஸ்ஸை கொடுத்த கையோட தள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தள்ளு தள்ளி விட்றாங்க. போங்க இதெல்லாம் போங்கு, இந்த கிஸ்ஸு தான் எனக்காக வாங்கிட்டு வந்தீங்களா, இதுதான் எப்பவும் கொடுக்குறதாச்சே, ஸ்பெஷலாக என்ன கொண்டு வந்தீங்க அப்படின்னு காவேரி கேட்டோன்னே, ஏ ஏ ஏ இது எப்போ மாமூலானது நான் கொடுத்துருவேன்டி, வீட்டுக்குள்ளே வந்தோடனே இது கொடுப்பேன், எல்லாரும் இருக்காங்களா அதனால தான் தனியாக வந்து கொடுத்தேன். மாமா உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எதுவுமே இல்லையே, எங்கேயும் இல்லையே அப்படிங்கல. மாமா கொடுக்குற ஸ்பெஷலே வேறடி அப்படிங்கிறாங்க. என்ன ஸ்பெஷல் கொடுக்குறீங்க, என்ன மாமா கொடுக்க போறீங்க அப்படிங்கல. ம் என்னங்கிறது தெரியுமா, என் சட்டை பட்டனை கலட்டு அப்படிங்கிறாங்க. சீ போங்க மாமா அப்படிங்கிறாங்க. ஏய் ஏய் கலட்டுடி, உனக்கு கொடுக்க வேண்டியது உள்ளாதாண்டி இருக்குது அப்படிங்கிறாங்க. சட்டைக்குள்ளே வச்சிருக்கீங்களா, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என் மனசு தான் இங்கே இருக்குது, அதையே எனக்கு கொடுக்க போறீங்களா, ஏய் ஏய் ஆர்வம் ஆர்வம் முத சட்டையை கலட்டுறி அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பட்டனை கலட்டுறாங்க. கரெக்டாக உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொட்டணம் இலையோடு இருக்குது, மல்லிகைப்பூ மணக்க மணக்க. அதுக்கு முன்னாடியே மோந்து பார்க்குறாங்க, எங்கேயும் மல்லிகைப்பூ மணக்குதே அப்படின்னு சொல்லிகிட்டே தான் கலட்டுறாங்க பட்டனை. பார்த்தா உள்ளுக்கு இருக்குது. பார்த்தோன்னே மாமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாரு. என் பொண்டாட்டிக்காக தாண்டி வாங்கிட்டு வந்தேன். அப்புறமா பார்க்குறாங்க, பூவை பார்த்து எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. அப்படியே பூவை எடுக்கிறாரு. எடுத்து இந்த பாத்தியா அப்படின்னு சொல்லி அழகாக அப்படியே காவேரி கைகிட்ட கொடுக்குறாங்க. அப்படியே காவேரி திரும்ப ஓ மாமா வச்சு விடணுமா அப்படின்னு வைக்க போகிறாங்க. இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ம் இருங்க அக்காவும் இருக்குது, அவங்களுக்கும் கொடுப்போமே, பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் இல்லை, கங்காவுக்கு கொடுக்கணும்ல, கோதாவரி கொடுக்கலன்னா அப்புறம் கோவிச்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் கட் பண்ணுவோமா அப்படிங்கிறாங்க. ம் இல்லை என் பொண்டாட்டிக்காக வாங்கினேன் ப்ளீஸுங்க அப்படிங்கிற. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கட் பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்தா அப்படியே அழகாக தலையில் வச்சு விட்றாரு. காவேரி காவேரி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏய் மாமியார் கூப்பிட்டாங்க வா வா அப்படிங்கிறல அப்படியே போக போகிறாங்க காவேரி. போகிற காவேரி அப்படியே இழுத்து அணைச்சி ம் ஆ அப்படின்னு தலையில் அப்படியே மோந்து பார்க்குறாரு. பூவை மல்லிகை மோந்துட்டு அப்படியே முத்தம் கொடுக்குறாரு. முத்தம் கொடுத்தோன்னே திரும்பிக்கிட்டு காவேரியும் அப்படியே அழகாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க. ம் காவேரி இன்னைக்கு கச்சேரியா, அட்டடடா மல்லிகைப்பூ வாசனை தூக்குதே அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி முறைக்கிறாங்க. ஏண்டி இப்போ நான் என்ன பண்ணேன்? அப்போது மல்லிகைப்பூ வாசனையில தான் கச்சேரியா? சே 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 அப்படிலாம் இல்லை, காவேரியோட வாசனையில் கச்சேரி தினைக்கும் தான். என்னம்மா நீ, ஐயோ கடவுளே, டேய் ஆண்களே பாவம்டா நம்ம ஆண்கள் வர்க்கம் எப்படியெல்லாம் படுத்தி எடுக்கிறாளுகளே அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்து பேசுகிறாரு. போகிற காவேரி திரும்பி பார்த்து ஆ நான் வந்து வச்சுக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளில போகிறாங்க. இங்கே விஜயும் வராங்க. பார்க்குறாங்களா எல்லாரும் பார்த்தோன்னா, என்ன காவேரி இந்த மல்லிகைப்பூ வாசனை ஓந்தலையில் தானா, அப்போ உன் புருஷன் ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்தது இதுதானா அப்படின்னு பாட்டி கேட்க, போங்க பாட்டி அப்படின்னு வைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பூவை கொண்டு வந்து கங்கா கிட்டையும் கொடுக்குறாங்க. அக்கா இந்தாக்கா திரும்புக்கா அப்படின்னு தலையில் வைக்க போகும்போது குமரன்ட்ட கொடுத்து மாமா நீங்களே வச்சு விடுங்கன்னு கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரொம்பவே வெக்கப்படுறாங்க. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சாரதா ரொம்ப பூரிச்சு போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு தங்கம் பத்த பிள்ளைய நம்ம ஒதுக்கி வச்சுட்டோமே அப்படின்னு சாரதா புலம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இது நம்மளோட கற்பனை கதை தான். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.